ஓம் வாசவி நமோ நம. ஸ்ரீ வாசவி நமோ நம. ஜெய் ஜெய் வாசவி நமோ நம. கன்யக வாசவி நமோ நம. வாசவி அன்னையின் சரித்திரத்தை மகிழ்வுடன் நாமும் அறிவோமே. பெனுகொண்ட நாயகி வாசவியே வைசிய குலத்தினில் உதித்தாயே. ஓம் வாசவி நமோ நம. ஸ்ரீ வாசவி நமோ நம. ஜெய் ஜெய் வாசவி நமோ நம. கன்யக வாசவி நமோ நம. யாகத்தின் பலனாய் உதித்தனளே குசுமர் தம்பதி மகளாக வைகாசி பூரத்தில் பிறந்தாளே விருபாஷனுடன் தோன்றினளே. ஓம் வாசவி நமோ நம. ஸ்ரீ வாசவி நமோ நம. ஜெய் ஜெய் வாசவி நமோ நம. கன்யக வாசவி நமோ நம. காலின் மணிகள் ஜதி எழும்ப நடனம் ஆடினாள் வாசவியே. கையில் வளைகள் குலு குலுங்க கலைகள் கற்றாள் வாசவியே. ஓம் வாசவி நமோ நம. ஸ்ரீ வாசவி நமோ நம. ஜெய் ஜெய் வாசவி நமோ நம. கன்யக வாசவி நமோ நம. பெற்றவர் மனமும் குளிர்ந்திடவே மற்றவர் மனமும் வாழ்த்திடவே அன்புடன் வளர்ந்தாள் வாசவியே அழகுடன் மிளிர்ந்தாள் கன்யகாம்பா. ஓம் வாசவி நமோ நம. ஸ்ரீ வாசவி நமோ நம. ஜெய் ஜெய் வாசவி நமோ நம. கன்யக வாசவி நமோ நம. அன்னையின் அழகின் ஒளியினிலே மயங்கிய நின்றான் சத்ரியனே. மதியை இழந்த மன்னனவன் அன்னையை மணக்க துணிந்தானே. ஓம் வாசவி நமோ நம. ஸ்ரீ வாசவி நமோ நம. ஜெய் ஜெய் வாசவி நமோ நம. கன்யக வாசவி நமோ நம. வைശ്யரின் மானம் காத்திடவே மன்னனின் கர்வம் ஒழித்திடவே அக்னி பிரவேசம் செய்தனளே குலத்தின் பெருமை காத்தனளே. ஓம் வாசவி நமோ நம. ஸ்ரீ வாசவி நமோ நம. ஜெய் ஜெய் வாசவி நமோ நம. கன்யக வாசவி நமோ நம. நூற்றி இரண்டு கோத்திரமும் அன்னையுடன் பூ குளித்தனரே. மனமும் அகமும் மகிழ்ந்த அன்னை விஸ்வரூபம் எடுத்தனளே. ஓம் வாசவி நமோ நம. ஸ்ரீ வாசவி நமோ நம. ஜெய் ஜெய் வாசவி நமோ நம. கன்யக வாசவி நமோ நம.
வாசவி அன்னையின் மகிமையினை உணர்ந்தான் தெளிந்தான் வேந்தனுமே தவறை உணர்ந்த மன்னனுமே தலையும் சிதறி மாண்டானே (ஓம் வாசவி நமோ நம ஸ்ரீ வாசவி நமோ நம ஜெய் ஜெய் வாசவி நமோ நம கன்யக வாசவி நமோ நம வாழ்க வாழ்க வாசவியே வாழ்க வாழ்க நாமங்களே வாழ்க வாழ்க வைசியகுலம் வளர்க வளர்க நம் குலமே (ஓம் வாசவி நமோ நம ஸ்ரீ வாசவி நமோ நம ஜெய் ஜெய் வாசவி நமோ நம கன்யக வாசவி நமோ நம.